இப்போ DJI பார்த்தீங்கன்னா இப்போ புதுசாக வந்து ஒரு Insta 360 கேமராவை வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. Insta 360 வந்து ஒரு ட்ரோனை லான்ச் பண்ணியிருக்காங்க. அதாவது 360 டிகிரி கேமரா லான்ச் பண்ணுற கம்பெனி ட்ரோனை லான்ச் பண்ணியிருக்குது. ட்ரோனை லான்ச் பண்ணுற கம்பெனி கேமரா லான்ச் பண்ணியிருக்குது. இதுதான் வைஸ் வேர்சா எப்படி. ஆனால் வந்து இந்த DJI அந்த 360 டிகிரி கேமரா வந்து விலை மலிவாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறது. 45,000 ரூபாய்க்கு லான்ச் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. 40 ரூபா டு 45,000 ரூபா அப்படிங்கிற அந்த ரேஞ்சில் லான்ச் ஆகும். Insta 360 camera வந்து உங்களுக்கு 60,000 ரூபா ரேஞ்சில் கிடைக்கும். ஸோ 360 டிகிரி கேமராவை ட்ரை பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இந்த DJI அப்படிங்கிறத ட்ரை பண்ணுங்க. ஏன்னா இதில் வந்து நேட்டிவாக 10 பிட் வீடியோ ரெக்கார்டிங் வந்து சப்போர்ட் பண்ணுறான். I think இதில் வந்து 4K வரைக்குமே சப்போர்ட் இருக்குன்னு தான் நினைக்கிறேன். 4K 8K வரைக்குமே சப்போர்ட் இருக்குது. பட் 10 பிட்டுங்கிறது தான் ரொம்ப முக்கியம். ஏன்னா இத்தனை வருஷமாக 360 டிகிரி கேமரா பண்ணிக்கிட்டு இருந்த Insta 360யே வந்து பார்த்தீங்கன்னா 8 பிட் ரெக்கார்டிங் தான் பண்ணிகிட்டு இருந்திருக்கான் இத்தனை நாளாக. ஆனால் இம்ப்ளிமெண்டேஷன் எப்படி இருக்குன்றதை பார்த்தா தான் தெரியும். எல்லா ஃபீச்சர்ஸும் நல்லா இருக்காங்கிறத ரிவ்யூஸ் பார்த்துட்டு அப்புறமா முடிவு பண்ணி வாங்கிக்கோங்க. சப்ஸ்கிரைப்.